ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கரப்பான்பூச்சி, சின்ன சின்ன பூச்சிங்கெல்லாம் நாம் எப்படி வீட்டை விட்டு விரட்டுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கரப்பான்பூச்சி நிறையா எல்லார் வீட்லேயும் இருக்கும். என் வீட்டில் ஒன்று ரெண்டு இருக்குது, நான் பார்த்தேன். அதனால தான் நான் இந்த சொல்யூஷன் செஞ்சேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, எந்த கெமிக்கலும் கிடையாது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். முதல்ல ஒரு ஸ்பூன் ஜீனி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நாம் யூஸ் பண்ணுற ஷாம்பு எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அதையே நீங்கள் எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நான் கம்ப்யூட்டர் சாம்பிராணியை எடுத்திருக்கேன். இதில் ஒன்று எடுத்து நல்லா நசுக்கிக்கோங்க. இதோட சேர்த்து கற்பூரத்தையும் ரெண்டு கற்பூரத்தையும் எடுத்து நல்லா நசுக்கிக்கோங்க. நசுக்கி இந்த தண்ணியோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இது கரையணும். கற்பூரமும் சாம்பிராணியும் நல்லா கரையணும். இப்போது ரெண்டு ஸ்பூனு தேங்காய் எண்ணெய் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஷாம்பு பதத்துக்கு வந்துடும், கொல கொலன்னு. இதை நல்லா நம்ம கரைச்சிட்டு ஒரு ரெண்டு பாக்ஸில் ஊற்றி எங்கெங்கே நமக்கு கரப்பாம்பூச்சி இருக்குதுன்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல நாம் வச்சுட்டாக்க கரப்பாம்பூச்சி, சின்ன சின்ன பூச்சி எல்லாமே உங்களுக்கு வந்து விழுந்துடும். என்கிட்ட அவ்வளோவா எங்கள் வீட்டில் அவ்வளோவா கரப்பாம்பூச்சி இல்லை, ஒன்று ரெண்டு தான் இருக்குது போல இருக்குது. அது வந்து அந்த அப்படியே குடிக்கிற மாதிரியே செத்து கிடக்கு பாருங்கள். இன்ஷால்லா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.